உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது கத்தரிக்காய் பால் கறி. கத்தரிக்காய் பால் கறி சமைச்சால் பச்சை நிறமாகவே இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த கறியை சாப்பிடுவதற்கும் சுவையாக இருக்கும், பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். அந்த வகையில் கத்தரிக்காய் பச்சை நிறமாக எப்படி வைக்கணுமன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதற்கு நான் 3 கத்தரிக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல கத்தரிக்காயை வெட்டி எடுத்துக்கொள்வோம். கத்தரிக்காயை வெட்டும்போது அழகாக வெட்டி எடுக்க வேண்டும். அப்போ தான் கறி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். 4 துண்டுகளாக வெட்டித்து இப்படி சரித்து வெட்டி எடுக்க வேண்டும். கத்தரிக்காய் பால் கறி வைக்கும்போது எந்த வகையான கருவாடுன்னு சொன்னாலும் போட்டு வைக்கலாம், மிகவும் டேஸ்டாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில் வைக்கிறேன்னு சொன்னால் கடுகு சீரகம் தாளித்து வைக்கலாம். இன்றைய தினம் மாசி கருவாடு போட்டு தான் வைக்க போகிறேன். நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு விரும்பிய கருவாடு சேர்த்து கொள்ளுங்க, மிகவும் டேஸ்டாக இருக்கும். கத்தரிக்காயை வெட்டித்து நிறைய தண்ணீர் எடுத்து அதுக்குள் உப்பும் மஞ்சளும் போட்டு நன்றாக அலசி கழுவி எடுக்க வேண்டும். தண்ணீர் இல்லாமல் வடித்து சமைக்கிற சட்டிக்கு போட்டுக்கொள்ளணும். தேவையான பொருட்களை வெட்டி எடுக்க போகிறேன். பச்சை மிளகாய் எனக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உரைப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு உரைப்பு சேர்த்து கொள்ளுங்க. சின்ன வெங்காயத்தையும் வெட்டி எடுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்தால் போதும். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து தான் வழமையாக கறி வைக்கிறது. அதால் சின்ன வெங்காயம் எடுத்ததால் ஒரு பாதி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். கழுவி வடித்து வச்சிருக்கிற கத்தரிக்காய்க்குள் பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்கிறேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, மாசி கருவாடு, தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் ஒரு பாதி தேங்காய் துருவி வச்சிருக்கேன். இதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு அடிச்சிட்டு புழிஞ்செடுக்க போகிறேன். அப்போ தான் நிறைய பால் வரும். தலைப்பாலை எடுத்து வச்சுட்டு தண்ணி பாலை தான் கத்தரிக்காய்க்குள் விட்டு அவிய விட போகிறேன். நல்லா கசக்கி பிழிஞ்சி 2-3 தடவைகள் பிழிஞ்சி கத்தரிக்காய்க்குள் ஊற்றிக்கொள்கிறேன். கத்தரிக்காய் அவியறதுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் பாலை பிழிஞ்செடுத்து கொள்ளுங்க. இப்போ மூடி அவிய விட்டு கொதி வந்ததும் திறந்து பார்க்குறேன். கத்தரிக்காய் இன்னும் கொஞ்சம் அவிய வேண்டும். திரும்பவும் மூடி அவிய விட போகிறேன். நன்றாக கொதிக்கின்றது. திறந்து பார்க்கலாம். கத்தரிக்காய் நல்லா அவிஞ்சித்து இந்த நேரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொள்கிறேன். அதாவது எந்த வகையான எண்ணெயாக இருந்தாலும் நீங்கள் கறிக்கு பாவிக்கிற எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். அதோட தலைப்பாலையும் சேர்த்து கொள்கிறேன். மூடி கொதி எழும்பும் வரைக்கும் கொதிக்க விடுறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். இனி மூடி கொதிக்க விடக்கூடாது, திறந்தபடியே கொதிக்கட்டும். மூடி கொதிக்க விட்டால் பால் திரண்டு விடும். இப்போ பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. கத்தரிக்காய் கரைஞ்சு போகவும் இல்லை, அதே நேரம் கலரும் மாறவே இல்லை. இதற்கு என்ன காரணம் என்று சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கத்தரிக்காய் சமைக்கும் போது புளியை சேர்த்து கொள்ள வேண்டாம். புளி சேர்த்து அவிய விட்டாலோ அல்லது இறக்குறதுக்கு பின்னாடி சேர்த்து கொண்டாலோ கத்தரிக்காய் பால் கறியின் கலர் மாறிவிடும். கத்தரிக்காய் பால் கறிக்கு புளி அவசியமில்லை. அதே நேரம் புளி போட்டு சாப்பிட்டு பழகினவங்க சாப்பிடும்போது ஏதோ புளி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் தேசி புளி சேர்த்து சாப்பிடுங்க. கறி இறக்குற பதம் வந்துட்டு கடைசியாயும் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு கறியை இறக்கி எடுத்து கொள்ள போகிறேன். இந்த முறையில் சமைச்சு பாருங்கள், மிகவும் டேஸ்டாக இருக்கும். எல்லா வகையான கறிகளுடனும் கத்தரிக்காய் கறி சேர்த்து சாப்பிடலாம். மீன் குழம்பு, இறால் குழம்பு, இறைச்சி குழம்பு, எல்லா குழம்புகளுடனும் சேர்த்து சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கத்தரிக்காய் கொஞ்சம் கூட கரையில்லை. இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.